Welcome to the channel. இந்த பதிவுல தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்து வெளிவந்த நேரடி ஹிந்தி திரைப்படங்களை பற்றிய என்னோட எண்ணங்களும் என்னோட அனுபவங்களும் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்க முழுசா பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்த ஹிந்தி திரைப்படம் அந்தா கானூன். இந்த படத்துல தான் ரஜினி ஹிந்தி திரையுலகத்துக்கு அறிமுகமாறாரு. இதுல ஒரு கெஸ்ட் ரோல்ல Amithab bachchan முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு தமிழ்ல வெளிவந்த விஜயகாந்த் படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்ணதுதான் அந்தா கானூன். இது ரஜினிக்கு ஒரு பெரிய அடையாளத்தையும் ஸ்டைல் ஐகான் அப்படிங்கிற ஒரு பேரையும் தந்த படம் இந்த அந்தா கானூன். ஜீத் ஹமாரி அப்படின்னு ஒரு படம் ஆர் தியாகராஜன் இயக்குறாரு. இந்த படத்துல அனிதா ராஜ், ராகேஷ் ரோஷன் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. தாய் வீடு நைன்டீன் எயிட்டி த்ரீல தமிழ்ல வந்தது. அதையே வந்து ஜீத் ஹமாரி அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியில எடுத்து அதுவும் வெளிவந்து வெற்றி பெற்றது. மேரி அதாலத் இந்த படம் ஜீனத் அமன் கூட வந்து நடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அம்பரீஷ் கன்னடத்துல ஆஷான்னு ஒரு படம் நடித்து வெளிவருது. அதை தான் வந்து இந்த படத்துல மேரி அதாலத் அப்படின்னு ஹிந்தியில நேரடியா எடுத்து வெளிவந்தது. கங்குவா அப்படின்னு ஒரு படம், அது வந்து தமிழ்ல மலையூர் மம்பட்டியான்ற பேர்ல ராஜசேகர் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்து ஒரு நல்ல வெற்றி படமா இருந்தது. இளையராஜாவோட இசை வந்து பெரிய பலமா இருந்தது. அந்த கங்குவா, அந்த மலையூர் மம்பட்டியான் ஹிந்தியில கங்குவான்ற பேர்ல மீண்டும் அதே ராஜசேகர் தலைவர் ரஜினியை வச்சு எடுத்தாரு. அதுல அவர் கூட ஷபானா ஆஸ்மி, சரிகா போன்ற நடிகைகளும் நடிச்சாங்க. இந்த படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. தமிழ்ல வெளிவந்த மூன்று முகம் திரைப்படத்தை ஹிந்தியில டி ராமராவ் இயக்கி தலைவர் Rajinikanth மூன்று வேடத்துல அடித்து தூள் கிளப்பினாரு. அந்த படத்துக்கு பேரு ஜான் ஜானி ஜனார்த்தன். இதுல ரத்தி அக்னிஹோத்ரி, பூனம் தில்லான் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. ஜான் ஜானி ஜனார்த்தன் ரஜினிக்கு மிக முக்கியமான வெற்றி படமா ஹிந்தியில அமைஞ்சது. ஜான் ஜானி ஜனார்த்தன் இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்துல ரஜினி பாலிவுட் சினிமால ஒரு பெரிய பிரபலமா ஆயிட்டு வந்தாரு. அவரு கார்ல மும்பை நகரத்துல வேகமா போனாலும் அவரை ஐடென்டிஃபை செஞ்சு ரஜினின்னு கத்துற அளவுக்கு ரசிகர்கள் அவரு பிரபலமா மாறிட்டு வந்திருந்தாரு. ஜான் ஜானி ஜனார்த்தனன் அவருக்கு நல்ல பேரை உண்மையில கொடுத்தது. மகாகுரு எஸ் எஸ் ராகவேந்திரா இயக்கத்துல வெளிவந்தது. கூட வந்து மீனாட்சி சேஷாத்ரி, ராகேஷ் ரோஷன் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல தலைவர் நடிச்ச வஃபாதார், கிராஃப்தார், பேவஃபாய் இப்படி மூணு திரைப்படங்கள் வந்தது. அது இல்லாம ஏற்கனவே மகாகுரு வேற வந்திருந்தது. இந்த கிராஃப்தார்ல ரஜினி, கமல், அமிதாப் இவங்க மூணு பேருமே நடிச்சிருந்தாங்க. அதுல அவரு சிகரெட்டை தூக்கி போட்டு ஷூட் பண்ணுவாரு. அந்த சிகரெட்டு கையில வரும், அதை எடுத்து வாயில போடுவாரு. அந்த ஸ்டைல் மிக பிரபலமா இருந்தது. வஃபாதார் படத்துல அகைன் தாசரி நாராயண ராவ் தெலுங்குல மிக பிரபலமா இருந்தாரு. அவரு தான் வந்து வஃபாதார் படத்தை டைரக்ட் பண்ணாரு. பேவஃபாய் படத்துல ரஜினி கூட ராஜேஷ் கண்ணா, மீனாட்சி சேஷாத்ரி இவங்க எல்லாமே நடிச்சிருந்தாங்க. ராஜேஷ் கண்ணாவோட ரஜினி நடிச்ச ஒரே திரைப்படம் இந்த பேவஃபாய் படம் தான். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்த பகவான் தாதா அப்படிங்கிற படத்துல ரஜினி தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ரோல் பண்ணியிருந்தாரு. இவர் கூட ராகேஷ் ரோஷன், sridevi, ஹிருத்திக் ரோஷன் வந்து ஒரு சின்ன பையனாவும் நடிச்சிருந்தாரு இந்த பகவான் தாதா படத்துல. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்த அஸ்லி நக்லி அப்படிங்கிற படத்துல ரஜினி தன்னோட ரோல் மாடலாவும் மென்டராவும் குரு போல ஒரு ஸ்தானத்துல வச்சு பார்க்கிற சத்ருகன் சின்ஹா அப்படிங்கிற ஒரு ஒரு மகத்தான நடிகர் கூட இந்த அஸ்லி நக்லியில நடிச்சாரு. தோஸ்தி துஷ்மனின்னு ஒரு படம், தலைவர் ரஜினி கூட ஜித்தேந்திரா, ரிஷி கபூர் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி செவன்ல வெளிவந்த மற்றொரு திரைப்படம் டக்கு ஹசீனா. இந்த படத்துல அகைன் ராகேஷ் ரோஷன், ஜீனத் அமன் இவங்கெல்லாம் தலைவர் ரஜினி கூட முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி செவன்ல இன்சாஃப் கவுன் கரேகா அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல தலைவர் ரஜினியோட dharmendra, jayaprada, மாதவி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இன்சாஃப் கவுன் கரேகா பாண்டிச்சேரி பாலாஜி தியேட்டர்ல நான் பார்த்தேன். தலைவர் ரஜினி வர அந்த காட்சிகள்ல கரகோஷம் விண்ணை பிளக்கிற அளவுக்கு ரஜினியோட ஸ்டைலும் அவர் dharmendra கூட போடுற சண்டை காட்சிகள்ல கைத்தட்டல்களும் பிரமாதமா இருந்தது. என்னால மறக்க முடியாது. நைன்டீன் எயிட்டி செவன்ல உத்தர் தக்ஷின் அப்படின்னு ஒரு படம் வந்தது. கையில ஒரு கிட்டார் மாதிரி ஒரு ஒரு இசைக்கருவியை வச்சு ரஜினி ஒரு அழகான தொப்பியை போட்டுட்டு ஒரு பக்கம் மாதுரி தீட்சித், ஒரு பக்கம் ஜாக்கி ஷராப், இந்த காம்பினேஷன்ல தலைவர் ரஜினியோட ஒரு மறக்க முடியாத ஒரு திரைப்படம் இந்த உத்தர் தக்ஷின். இதை சென்னையில ஆனந்த் திரையரங்கம், அந்த திரையரங்கில தான் நான் பார்த்த, எனக்கு ஞாபகம் இருக்குது இன்னும் பசுமையா. நைன்டீன் எயிட்டி எயிட்ல தமாச்சா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. அதுல ஜிதேந்திரா, பானுபிரியா, அமிர்தா சிங் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி நைன்ல கைர் கனூனி அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல கோவிந்தா, சசி கபூர், sridevi இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. பிரஷ் டார்ச்சர் அப்படின்ற படம் நைன்டீன் எயிட்டி நைன்ல வந்தது. அதுல தலைவர் ரஜினியோட மிதுன் சக்கரவர்த்தி, rekha இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி நைன்ல சால் பாஸ் அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. இதுல தலைவரோட sridevi, sunny deol, அனுபம் கீர் அப்படி நிறைய பட்டாளங்களே இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. தலைவரோட ஸ்டைலு, அவரோட மேனரிசம்ஸ், அவரு கார் டிரைவரா வருவா அப்படி அந்த காட்சிகள்ல அவரு காமிச்ச அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இது எல்லாமே சூப்பர்பா இருக்கும். sunny deol கூட அவர் மோதிர காட்சி ஆகட்டும், ஸ்ரீதேவிட்ட அவர் பண்ற ரொமான்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருந்தது. சால்பாஸ் படத்தை பாண்டிச்சேரி ராஜா திரையரங்கத்துல நான் பார்த்தேன். ஹம்மு திரைப்படத்துல அமிதாப் பச்சனோட இரண்டு சகோதரர்கள், ஒன்னு தலைவர் ரஜினி, இன்னொன்னு கோவிந்தா. இந்த மூன்று சகோதரர்கள் பற்றிய ஒரு கதை தான் வந்து இந்த ஹம்மு. இது பாஷா படத்துக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தது. முகுல் எஸ் ஆனந்த் தயாரிச்ச இந்த படம். இந்த படத்தை ஈரோட்ல போய் நான் இந்த படத்தை பார்த்த அனுபவம் எனக்கு இருக்கு. ஹம்மு திரைப்படத்துல வர்ற சும்மா சும்மா தே தே அப்படிங்கிற பாட்டு வந்து அந்த காலகட்டத்துல ரொம்ப பிரபலமா இருந்தது. ஹம்மு என்னால மறக்க முடியாத தலைவர் படம். நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்த ஃபரிஸ்தே தலைவர் ரஜினிக்கு மற்றொரு நல்ல ஹிந்தி படமா அமைஞ்சது. இதுல தலைவரோட dharmendra, வினோத் கண்ணா, sridevi இவங்க எல்லாமே நடிச்சிருந்தாங்க. கூன்கா கர்சு பாண்டிச்சேரி பாலாஜி தியேட்டர்ல நான் பார்த்த அனுபவம் இருக்கு. கரகோஷங்கள் எழுப்ப ரசிகர்கள் உற்சாகமா கொண்டா உற்சாகமா கொண்டாடின ஒரு படமா இந்த கூன்கா கர்ஸ் இருந்தது. தலைவரோட சஞ்சய் தத்து, வினோத் கண்ணா இவங்கெல்லாம் கூட நடிச்சிருந்தாங்க இந்த படத்துல. ஒரு போலீஸ் ஆபீசரா ரஜினி நடிச்ச ஒரு ஹிந்தி படம் பூல் பனே அங்காரே. இந்த படத்துல தலைவரோட rekha ஜோடியா நடிச்சிருந்தாங்க. பூல் பனே அங்காரே நல்ல ஒரு பொலிட்டிக்கல் சாட்டையர், ஒரு ஆக்ஷன் த்ரில்லரா இந்த படம் அமைஞ்சது. இதை வந்து பாண்டிச்சேரி பாலாஜி தியேட்டர்ல நான் பார்த்தேன். நைன்டீன் நைன்டி டூல தலைவர் ரஜினியோட jayaprada நடிச்சு வெளிவந்த ஒரு படம் தான் வந்து தியாகி. இந்த தியாகியை வந்து தமிழ்ல ராஜசேகர் இயக்கத்துல வெளிவந்த தர்மதுரை அந்த படத்தோட ரீமேக் தான் இந்த தியாகி. நைன்டீன் நைன்டி த்ரீல இன்சானியத் கி தேவ்தா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. அதுல தலைவரோட ஹிந்தியில மகத்தான நடிகர்கள் என்று போற்றப்பட்ட ராஜ்குமார், வினோத் கண்ணா இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஆட்டங்க் ஹி ஹாட்டங்க் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதுல தலைவர் ரஜினியோட aamir khan, ஜூஹி சாவ்லா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. aamir khan அப்பதான் வளர்ந்து வர ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல தலைவர் ரஜினியோட அவர் நடிச்ச ஒரே திரைப்படம் இந்த அண்டாக்கி ஆண்டக். ரெண்டாயிரமாம் ஆண்டு, இந்த ஆண்டுல தலைவர் நடித்து வெளிவந்த ஒரு திரைப்படம் புலந்தி. இந்த படத்துல அவரு இந்த படத்துல தலைவர் கூட அனில் கபூர், rekha, ரவீனா டாண்டன் இவங்க எல்லாமே நடிச்சிருந்தாங்க. இந்த புலந்தி திரைப்படம் தமிழ்ல வெளிவந்து வெற்றி பெற்ற சரத்குமார் நடிச்ச நாட்டாமைன்ற திரைப்படத்தோட ஹிந்தி ரீமேக்கு தான் இந்த புலந்தி. இது ஒரு வெற்றி படமா தலைவருக்கு அமைஞ்சது. தலைவர் தன்னோட unique style, dialogue delivery, charisma இதனால ஏராளமான ஹிந்தி ரசிகர்களையும் கவர்ந்தாரு. இன்னைக்கும் அவருக்கு ஏராளமான ரசிகர் பட்டாளங்கள் வட இந்தியால இருக்கிறாங்க. எப்படி தென்னிந்தியால தலைவர் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாரோ அதே மாதிரி வட இந்தியாலையும் பல ரசிகர்களால கொண்டாடப்படுற ஒரு ஸ்டைல் ஐகான், ஒரு ஸ்டைல் கிங்கா இன்னைக்கும் ரஜினி விளங்குறாரு. அவரோட படங்கள் இன்னைக்கும் நமக்கு திரும்பி பார்க்கும்போது ஒரு நாஸ்டாலஜிக் அனுபவமா தான் இருக்குது. இந்த திரைப்படங்களை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவங்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மேலும் ஒரு தகவலோட மேலும் ஒரு வீடியோவோட நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.